வீரம் என்பது அலெக்சாண்டர் உலகத்திற்கு காட்டியது அல்ல. பல்லாயிரக்கணக்கான படைகளை திரட்டி பல்லாயிரக்கணக்கான மக்களை கொன்று குவிப்பதல்ல வீரம். மாவீரன் நெப்போலியன் காட்டியது மட்டும் வீரம் அல்ல. வீரம் என்பது ஒருவன் நூறு பேரை வெட்டி சாய்ப்பதல்ல. தன் உயிரை கொடுத்தேனும் ஒருவன் இன்னொரு உயிரை காப்பானேயானால் அதுதான் உண்மையிலேயே வீரம். வழக்கத்தில் பல பேர்கள் சொல்வார்கள், உனக்காக நான் உயிரையே கொடுப்பேன் என்று. ஆனால் ஒருவனும் கொடுத்ததாக செய்தி இல்லை. அப்படி கொடுத்தவர்கள் தமிழர் இன வரலாற்றில் ஏராளம். அதில் ஒருவள் தான் அந்த மான மரத்தினம் அன்பு தங்கை செங்கொடி. அவள் அண்ணன்மார்களினுடைய உயிர் செத்துவிடக் கூடாது என்பதற்காக செத்தவள் மட்டுமல்ல, இந்த இனம், இந்த மண், இந்த மக்கள் போற்றுகிற மாண்புமிக்க நீதி செத்துவிடக் கூடாது என்பதற்காக செத்தவள். பாண்டிய நெடுஞ்செழியன் அவையிலே நமது அருமை பெரும்பாட்டி கண்ணகி கால் சிலம்பை உடைத்து நிரூபிக்கிறார். என் கணவன் அல்ல கல்வன், என் கணவனை திருடன் என்று குற்றம் சாட்டி கொலை செய்த நீதான் திருடன் கல்வன் என்று நிரூபித்தார். நீதி தவறி விட்டேனா என்று நினைத்த நொடியில் உயிரை விட்ட அந்த மான மறவன் பரம்பரையிலே வந்த தமிழச்சி செங்கொடி, என் அண்ணன்மார்கள் அநீதியாக தூக்கிலிடப்பட்டு இந்த இனம், இந்த மண் பரம்பரை பரம்பரையாக காத்து வந்த நீதி செத்துவிடக் கூடாது என்பதற்காக செத்தார். அந்த தூக்கு தண்டனையை ரத்து செய்ய சொல்லி நாம் கேட்டபோது கூட நாங்கள் உயிர் பிச்சை கேட்கவில்லை, மறுக்கப்பட்ட நீதியைத்தான் கேட்கிறோம் என்றுதான் முழக்கத்தை முன்வைத்து போராடினோம். எண்ணற்ற போராட்டங்கள், உண்ணாவிரதம், ஆர்ப்பாட்டம், முற்றுகை, மனித சங்கிலி என்று பல வடிவங்களில் போராட்டங்கள். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக தங்கை செங்கொடியின் உயிர் தியாகம்தான் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் உசுப்பியது. உணர்வற்று கிடக்கிற தமிழினத்திற்கு என்ன செய்வது என் அன்பு மக்களே? யாராவது ஒருவர் செத்து செத்துதான் இந்த இனத்தை எழுப்ப வேண்டியிருக்கிறது.
அன்றைக்கு என் இன மக்கள் செத்துக் கொண்டிருக்கும் போது இலங்கை சென்னையில் வந்து இலங்கை கிரிக்கெட் அணி சென்னையில் வந்து கிரிக்கெட் ஆடுவதா, அதை தடுக்க முடியாதா என்று தவித்து துடித்த ஒரு இளைஞன் என் உயிர் தம்பி அப்துல் ரவுப் அவர்கள் தன் உடலிலே நெருப்பை கொட்டி வெந்து செத்தார், தடுத்தார். ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் தன் பக்கம் திருப்பினான். தான் எழுப்பிய கோரிக்கையின் பக்கம் இழுத்தான். அவன் ஒரு ஈகத் தமிழன், ஒரு மாபெரும் வீரன். என் அன்பிற்குரிய சொந்தங்களே, அருமை தம்பி தங்கைகளே, உடலிலே மண்ணெண்ணெயை கொட்டினான். ஆனால் தன் உள்ளங்கையில் மட்டும் மண்ணெண்ணெய் படாமல் பார்த்து கொண்டான். அவனே அச்சிட்டு எடுத்து வைத்துக் கொண்ட துண்டறிக்கைகள், அவன் எழுதிய கோரிக்கைகள், அந்த துண்டறிக்கை உள்ளங்கையில் எண்ணெய் பட்டால் அந்த தோக்கோ துண்டறிக்கை எரிந்துவிடும் என்பதற்காக கையிலே எண்ணெய் படாமல் உடலெங்கும் கொட்டிக்கொண்டு உடலிலே நெருப்பு எரிய எரிய துண்டறிக்கைகளை எல்லோரையும் நோக்கி வீசினான். அப்படிப்பட்ட வீரன் வேறெங்கும் இல்லை, நம்ம இனத்தில் நம் முன்னே நம் கண்முன்னே பிறந்த தம்பிதான் அப்துல் ரவூப். அவனுடைய தியாகம் மறைக்கப்பட்டது, மறக்கப்பட்டது, எவனுக்கும் நினைவில்லை. அப்துல் ரவூப் என்றால் யாருக்கும் தெரியாது. Naam Tamilar என்கிற கட்சி வந்த பிறகுதான் மாணவர் பாசறையின் குறியீடாக வரலாற்றை படி, வரலாற்றை படை, வரலாறாகவே வாழ் என்ற முழக்கத்தை முன்வைத்து வரலாறு படிப்பதற்கு மட்டுமல்ல படைப்பதற்கும் தான் என்ற தத்துவத்தை நோக்கத்தை ஏற்று இன்னைக்கு அப்துல் ரவூப் ஒவ்வொரு இளைய தலைமுறை பிள்ளைகளின் இதயத்தில் வாழ்கிறான் என்றால் அது Naam Tamilar கட்சி வந்த பிறகுதான். அதற்கு பிறகு தம்பி முத்துக்குமார் அவர்கள் ஈழ தாயகத்தில் என்னரும் தமிழ் சொந்தங்கள் நான் பேசுகிற மொழியை பேசுகிற குற்றத்திற்காக, நான் பிறந்த இனத்தில் இறந்த பாவத்திற்காக செத்து விழுகிறார்களே, இதை தடுக்க முடியாதா? கொத்து குண்டுகள், நச்சு குண்டுகள், பாஸ்பரஸ் குண்டுகள், வேதி குண்டுகள், கொத்தணி குண்டுகள், வான்வெளி தாக்குதல், பீரங்கி தாக்குதல் என்று பிஞ்சு குழந்தைகள் முதல் பெரியவர் வரை எல்லோரும் செத்து விழுகிறார்களே, கரிக்கட்டையாக கருகி கிடக்கிறார்களே, கூப்பிடு தூரத்தில் கண்ணு கட்டுகிற தூரத்திலே நம் தாய் தமிழ் உறவுகள் செத்து விழுகிறார்களே, இதை தடுக்க முடியாதா? மான தமிழ் மக்கள், வீர தமிழ் மக்கள் நிறைந்து வாழ்கிற எட்டு கோடி மக்கள் கூடி வாழ்கிற தாய்நிலத்திலே தமிழனுக்கென்று ஒரு அரசு அதிகாரம் இருக்கிறது. அதை பயன்படுத்தி நம் இனச்சாவை தடுத்துவிட முடியாதா என்ற தவிப்பிலே தன் உடலை தீக்கு தின்ன கொடுத்தான். அவன் பத்த வைத்த நெருப்பில் எழுந்த எழுச்சி புரட்சி அதிகம் பெருசு. ஆனால் அன்றைய அரசு அடக்கி ஒடுக்கியது.
கல்லூரிகளுக்கு, பள்ளிகளுக்கு, தங்கும் விடுதிகளுக்கெல்லாம் விடுமுறை விட்டு விரட்டி அடித்தது மாணவர்களை. அதையெல்லாம் எந்த மானத்தமிழனும் மறந்துவிடக்கூடாது. அவனுடைய ஈகன், அதைத் தொடர்ந்து தங்கை செங்கொடியினுடைய அளப்பெரிய தியாகம். என் அன்பிற்குரியவர்களை, தம்பி கார்த்திக் அவர்கள் கூட குறிப்பிட்டார், தற்கொலை என்பது வேறு, வாழ முடியாது ஒருவர் இறந்து போவது, உயிரை மாய்த்துக் கொள்வதுதான் தற்கொலை. பிறர் வாழ வேண்டும் என்பதற்காக உயிரை கொடுப்பது தற்கொலை அல்ல, அது தற்கொலை. அப்படி தன் உயிரை கொடையாக கொடுத்தவர்கள் தான் இவர்கள். இது இன்று நேற்றல்ல, தமிழன் பரம்பரை பரம்பரையாக செய்து வருகிறார். தற்கொலை செய்து கொண்டு செத்தார்கள் நமது இனத்தின் முன்னோர்கள். மாலிகாஃபூர் நம்மை நோக்கி படையெடுத்து வருகிற போது அவன் வந்தால் கொன்று விடுவான் என்ற அச்சத்தில் ஆயிரம் ஐநூறு ஐநூறு மக்களாக கூடி கூடி கூட்டம் கூட்டமாக சேர்ந்து தீக்குளித்து செத்தார்கள். வந்தால் எப்படியும் கொன்று விடுவான், செத்து போவோம் என்று. அது தற்கொலை, அது தற்கொலை. ஆனால் எங்கள் தலைவன் எங்களுக்கு கற்பித்தான், சாவது என்று ஆகிவிட்ட பிறகு சரணடைந்து சாவதை விட சண்டையிட்டு சாவது மேலானது என்று கற்பித்தான். அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே இல்லை என்று கற்பித்தான்.